வடக்கு மாகாணத்தில் விறுவிறுப்பாக நடைபெற்று முடிந்த வாக்குப்பதிவுகள். இலங்கை பாராளுமன்ற தேர்தலுக்கான வாக்களிப்பு நடவடிக்கைகள் நாடளாவிய ரீதியில் இன்று 14 காலை 7 மணிக்கு ஆரம்பமானது. யாழ்ப்பாண மாவட்டத்தில் 511 வாக்களிப்பு நிலையங்களை உள்ளடக்கிய வகையில் பிற்பகல் 3 மணி வரையான நிலவரப்படி 47% வாக்குப்பதிவுகள் இடம்பெற்றிருக்கின்றது. பாராளுமன்ற தேர்தல் தொடர்பாக யாழ்ப்பாண மாவட்டத்தில் வாக்களிப்பு சுமூகமாக நடைபெற்று வருகின்றது. வடக்கு மாகாணத்தில் யாழ்ப்பாண மாவட்டத்தில் காலை 10 மணி நிலவரப்படி 16 வீதமான வாக்குப்பதிவுகள் இடம்பெற்றிருந்தது. கிளிநொச்சி மாவட்டத்தில் வாக்காளர் காலை 7 மணி தொடக்கம் தமது ஜனநாயக கடமையினை மக்கள் ஆரம்பித்ததுடன் நிறைவேற்றி வருகின்றனர். வடக்கு மாகாணத்தின் முல்லைத்தீவு வன்னி தேர்தல் தொகுதியில் முல்லைத்தீவு மாவட்டத்தில் இன்று காலை 10 மணி வரை நிலவரப்படி 23% 23 வீதமான வாக்குப்பதிவுகள் பதிவாகியுள்ளன. அது மட்டுமல்லாது வவுனியாவில் காலை 10 மணி வரை 25% வாக்குப்பதிவுகள் பதிவாகியுள்ளன. இந்த நிலவரத்தினை மாவட்ட அரசு அதிபரும் தேர்தல் தெரிவுத்தாட்சி அலுவலருமான PA சந்திர தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில் முல்லைத்தீவில் 22.74 வீதமும் மன்னாரில் 18.5 வீதமும் வாக்குப்பதிவுகள் பதிவாகியுள்ளதாக தெரிவித்திருந்தார். இன்று மாலை 4 மணியுடன் வாக்கு பதிவுகள் நிறைவு பெற்று வாக்கெண்ணும் வாக்குச்சாவடிகளுக்கு வாக்குப்பட்டிகள் எடுத்துச் செல்லப்படும் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது.
பாராளுமன்ற தேர்தல் 2024.